வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையான் தொடர்பில் உயர்நீதிமன்றம் எடுத்துள்ள முடிவு. சஜித் தரப்புக்கு காத்திருக்கும் பேரிடி, ஆளும் கட்சியின் அறிவிப்பு. யாழ்ப்பாணம் திரும்பிய சூப்பர் சிங்கர் புகழ் பிரியங்கா வரவேற்க திரண்ட மக்கள். வவுனியாவில் லஞ்சம் கோரிய காவல்துறை அதிகாரி நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. உப்பு இறக்குமதி தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். தையிட்டி விகாரை விவகாரம் அரசுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு தமிழ் எம்பி வலியுறுத்தல். கனேடிய உயர்ஸ்தானிகரிடம் அமைச்சர் சந்திரசேகர் விடுத்த வேண்டுகோள். தமிழ் பரீட்சை தாள்களில் புகுத்தப்படும் சிங்கள சொற்கள் ஸ்ரீநாத் முன்வைக்கும் குற்றச்சாட்டு. சட்டத்தரணியிடம் கையடக்க தொலைபேசியை கோரிய போலீசார். இலங்கையில் புதிய கோவிட் திரிவு பரவுமா? சுகாதார அமைச்சு விளக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டதற்கு எதிராக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரிக்க உயர்நீதிமன்றம் திகதியொன்றை முடிவு செய்துள்ளது. இந்த மனு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மஹிந்த சமயவர்த்தன மற்றும் மேனகா விஜயசுந்தர ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் பரிசீலிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பிள்ளையான் தாக்கல் செய்த குறித்த மனுவை ஜூன் பதினேழாம் தேதி பரிசீலிக்க உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. அத்துடன் மனுவில் சிஐடியின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி, சிஐடியின் பணிப்பாளர், சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் இமேஷா முத்துமாலி, பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, பாதுகாப்பு அமைச்சர் அனுர திசாநாயக்க மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக மட்டக்களப்பில் உள்ள தனது கட்சி அலுவலகத்தில் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது ஏப்ரல் எட்டாம் தேதி அங்கு வந்த குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் தான் கைது செய்யப்பட்டதாக மனுதாரரான பிள்ளையான் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் பன்னிரண்டாம் தேதி பாதுகாப்பு அமைச்சர் அனுர திசாநாயக்க விசாரணைக்காக அவரை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைக்க உத்தரவு பிறப்பித்திருந்தார். பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் சில அரசியல்வாதிகளின் பெயர்கள் மற்றும் முகவரிகளை நாடாளுமன்றத்தில் வெளியிட தயாராக இருப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல்வாதிகள் பத்து பெரிய பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புகளை கொண்டுள்ளனர் என்று சமீபத்தில் வெளிப்படுத்தியதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதன்படி பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசியல்வாதிகள் குறித்த தகவல்கள் வெளியிடப்படும் என்று அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். இது தொடர்பான விசாரணைகள் முடிந்த பிறகு தொடர்புடைய தகவல்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தொலைக்காட்சியான விஜய் தொலைக்காட்சி தயாரித்து வழங்கும் நிகழ்ச்சியான சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் பத்து பாடல் போட்டியில் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த சிந்துமயூரன் பிரியங்கா என்ற சிறுமி பாடி வந்துள்ளார். இந்த நிலையில் அவரது பாடல் சுற்றானது நிறைவடைந்த நிலையில் மீண்டும் இன்றைய தினம் பலாலி விமான நிலையம் ஊடாக யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தார். இதன்போது ஒன்று கூடிய மக்கள் அவருக்கு பொன்னாடை போர்த்து கௌரவித்து வரவேற்பு செய்தனர். பின்னர் வாகனங்கள் அணிவகுத்து வர சொந்த ஊருக்கு காரில் அழைத்து வரப்பட்டார். அதன் பின்னர் அவரது ஊரான கொக்குவில் பகுதியில் கௌரவிப்பு நிகழ்வு ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. லஞ்சம் வாங்கும்போது கைது செய்யப்பட்ட வவுனியா பூவரசங்குளம் காவல் நிலைய பொறுப்பதிகாரி எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வவுனியா பூவரசங்குளம் காவல் நிலைய பொறுப்பதிகாரி காணி பிணக்கு ஒன்று தொடர்பில் ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற முற்பட்ட போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். கொழும்பிலிருந்து வருகை தந்த லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. தற்போது நிலவும் பாதகமான வானிலை காரணமாக இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு இலங்கைக்கு வருவது இன்னும் சில நாட்கள் தாமதமாகலாம் என்று தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்போதைய உப்பு பற்றாக்குறைக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு நேற்றிரவு இலங்கைக்கு வர திட்டமிடப்பட்டிருந்தது. தனியார் துறையிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இருநூற்று ஐம்பது மெட்ரிக் டன் உப்பு மற்றும் தேசிய உப்பு நிறுவனத்தால் இறக்குமதி செய்யப்பட்ட இரண்டாயிரத்து எண்ணூறு மெட்ரிக் டன் உப்பு உட்பட மூவாயிரத்து ஐம்பது மெட்ரிக் டன் உப்பு கையிருப்பு நாட்டிற்கு வரவிருந்தது. இருப்பினும் பாதகமான வானிலை காரணமாக உப்பு இறக்குமதி சில நாட்களுக்குள் தாமதமாகலாம் என்று தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன் பிறகு உப்பு இறக்குமதி தொடர்ந்து நடைபெறும் என்று கூறிய அந்த நிறுவனம் சந்தையில் உப்பு பற்றாக்குறைக்கு இது குறைக்கும் என்றும் வலியுறுத்தியிருக்கின்றது. தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரையை அகற்றி காணிகளை உரிமையாளர்களிடம் கையளிக்க தென்னாப்பிரிக்க அரசு இலங்கை அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தென்னாப்பிரிக்க தூதுவரிடம் வலியுறுத்தியுள்ளதாக தமிழ் தேசிய பேரவை மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வடமாகாணத்தின் சுமார் ஆறாயிரம் ஏக்கர் காணிகளை அரச காணியாக சுவீகரித்து திட்டமிட்ட சிங்கள பௌத்த மயமாக்கலை மேற்கொள்ளும் கபட முயற்சியில் மூன்று மாத காலத்தில் மக்கள் தமது காணிகளை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் அரசு வெளியிட்ட குறித்த வர்த்தமானியை அரசு மீளப்பெற வேண்டும். வடக்கு மக்கள் யுத்த காலத்தில் பல தடவைகள் இடம்பெயர வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் அவர்களின் சொந்தமான ஆவணங்கள் அழிவடைந்தும் தொலைந்தும் உள்ளன. அத்துடன் சுனாமி மூலம் எமது மக்கள் சொத்துக்கள் ஆவணங்களை இழந்தார்கள். ஆகவே ஆவணங்கள் மூலம் உறுதிப்படுத்துவது சாத்தியமற்ற விடயம். அத்துடன் போர் காரணமாக தமிழீழ மக்களின் சனத்தொகை பெருமளவில் புலம்பெயர்ந்துள்ளது. இது மக்கள் பயங்கரவாத சட்ட அச்சுறுத்தல் காரணமாகவும் நாட்டினை விட்டு வெளியேறினார்கள். தையிட்டி விகாரை சட்டவிரோதமானது, தொல்பொருளுடன் தொடர்பு அற்றது, சட்டவிரோதமாக கட்டப்பட்டது, அகற்றப்பட்டே ஆக வேண்டும். காணிகள் உரிமையாளர்களின் கையளிக்கப்படல் வேண்டும் எனவும் அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் தூதுவரிடம் வலியுறுத்தியுள்ளனர் என அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே இவர்களின் நோக்கம் மக்களின் காணி பிரச்சனைகளை தீர்ப்பது இல்லை, மாறாக மக்களின் ஆவணங்களற்ற காணிகளை அரச காணிகளாக சுவீகரிப்பதே இவர்களது நோக்கமாக உள்ளது. ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு உரித்துக்கள் வழங்கப்படல் வேண்டும் என்பதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை. ஆனாலும் இந்த வர்த்தமானி மூலம் மேற்கொள்ளப்படவுள்ள அபகரிப்பை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது எனவும் அதற்கான அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினோம். இரண்டாவது, குருந்தூர் மலையில் தொல்பொருள் திணைக்களத்திற்கு எழுபத்தி ஒன்பது ஏக்கர் நிலப்பரப்பு மட்டுமே சொந்தமானது என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வர்த்தமானி வெளிப்படுகின்றது. எனினும் அதற்கு மேலதிகமாக முன்னூற்று இருபத்தி ஐந்து ஏக்கர் காணியினை குறித்த தொல்பொருள் திணைக்களத்திற்கு வழங்க வேண்டும் என கடந்த ஆட்சி காலத்தில் புத்தபிக்கு அரசிடம் கோரியிருந்தார். எனினும் தமிழ் மக்கள் விவசாயம் செய்து வந்த காணிகள் என்பதால் அவர்களது விவசாய நடவடிக்கைகளை கருத்தில் கொண்டு அப்போதைய ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவால் அக்கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருந்ததுடன் குறித்த முன்னூற்று இருபத்தி ஐந்து ஏக்கரிலும் பொதுமக்கள் பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டிருந்தது. எனினும் வழமை போன்று குறித்த பகுதியில் விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த விவசாயிகள் மூன்று பேர் நீதிக்கு புறம்பாக கைது செய்யப்பட்டு இரண்டு பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இலங்கை மக்களை மீண்டும் இனரீதியாக பிளவுபடுத்தும் எந்தவொரு செயல்பாடுகளுக்கும் கனடா இடமளிக்க கூடாது என இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வோல்ஷிடம் கடற்றொழில் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாட்டில் நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் கட்டியெழுப்ப அரசாங்கம் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். எந்த வடிவத்திலும் இனவாதத்துக்கு இனி இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் அவர் திட்டவட்டமாக அறிவித்திருந்தார். அரசாங்கத்தின் செயற்பாடுகளை குழப்ப மீண்டும் இனவாத பிரிவுகளை தூண்டிவிட உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் சில தீய சக்திகள் முயற்சிப்பதாகவும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். இலங்கை மக்களை மீண்டும் இனரீதியாக பிளவுபடுத்தும் எந்தவொரு செயல்பாடுகளுக்கும் கனடா இடமளிக்க கூடாது என்றும் கனேடிய உயர்ஸ்தானிகரிடம் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வோல்ஷ் இலங்கையின் நல்லிணக்க முயற்சிகளுக்கு கனடாவின் முழு ஆதரவை வழங்குவதாக கூறியுள்ளார். ஊழல் மற்றும் மோசடிகளுக்கு எதிராக போராடுவதற்கு தேசிய மக்கள் சக்தி பெற்ற வலுவான மக்கள் ஆணையை அவர் குறிப்பாக பாராட்டியுள்ளார். இந்த முயற்சிகளுக்கு கனடாவின் தொடர்ச்சியான ஆதரவை உயர்ஸ்தானிகர் வெளிப்படுத்தியுள்ளார். தமிழ் பாடங்களில் நடைபெறுகின்ற பரீட்சைகளில் சிங்கள சொற்களை வலுக்கட்டாயமாக புகுத்தப்படுவதால் பரீட்சார்த்திகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். தமிழ் பாடங்களில் நடைபெறுகின்ற பரீட்சைகளில் சிங்கள சொற்கள் வலுக்கட்டாயமாக புகுத்தப்படுவதனால் பரீட்சார்த்திகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகின்றார்கள். இது தொடர்பாக நாம் உயர்கல்வி அமைச்சூடாகவும் முறைப்பாடுகளை தெரிவித்திருந்தோம். இருப்பினும் அதற்கான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டதா என்பது குறித்து தெளிவுபடுத்தப்படவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். சட்டத்தரணி ஒருவரின் கையடக்க தொலைபேசியை ஒப்படைக்குமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கையை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கண்டித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவின் முன்னாள் உதவியாளர் ஒருவர் சம்பந்தப்பட்ட வன்முறை சம்பவத்தை தொடர்ந்து போலீஸ் தரப்பு இந்த கோரிக்கையை விடுத்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கு எழுதிய கடிதத்தில் சட்டத்தரணிகள் சங்கம் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. சட்டத்தரணி தினேஷ் தொடங்கொட மற்றும் அவரது வாடிக்கையாளரான ஜனாதிபதி விக்ரமசிங்கவின் முன்னாள் பணிப்பாளர் துஷித ஹல்லுவ ஆகியோர் கொழும்பில் அண்மையில் தாக்கப்பட்டதை அடுத்து இந்த கோரிக்கை தினேஷ் தொடங்குவிடம் விடுக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினெட்டாம் தேதியன்று கொழும்பு ஐந்து டாபரே மாவட்டத்தில் அடையாளம் தெரியாத இரண்டு பேர் பாதிக்கப்பட்டவர்களின் வாகனத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி ஹல்லுவவுக்கு சொந்தமான ஒரு ஆவணத்தை கைப்பற்றி சென்றதாக கூறப்படும் சம்பவம் நிகழ்ந்தது. தாக்குதலை தொடர்ந்து கொழும்பு குற்றப்பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் விசாரணைக்காக கையடக்க தொலைபேசியை தம்மிடம் ஒப்படைக்குமாறு தொடங்குவிடம் வாய்மொழியாக கோரிக்கை விடுத்துள்ளனர். எனினும் ஒரு சட்டத்தரணியின் கையடக்க தொலைபேசியில் ரகசியமான தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை தகவல்கள் இருக்கலாம். எனவே அவற்றை முறையான நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் கோர முடியாது என்பதால் அத்தகைய கோரிக்கை சட்டவிரோதமானது என்று இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையில் புதிய கோவிட் நைன்டீன் திரிவு பரவும் அபாயம் இல்லை என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் செயலாளர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். சமீபத்திய வாரங்களில் பல ஆசிய நாடுகளில் புதிய கோவிட் நைன்டீன் திரிவு பரவி வருவதாக செய்திகள் வெளிப்பட்டிருந்தன. இதை கருத்தில் கொண்டு தேசிய அளவில் பொது சுகாதாரத்தை தயார்படுத்தவும் பாதுகாக்கவும் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் சாத்தியமான தொற்று நோய் சூழ்நிலைகளை முன்கூட்டியே அடையாளம் காண்பதற்காக ஆய்வக ஆய்வு முறையும் செயல்பாட்டில் உள்ளதாக அவர் கூறியுள்ளார். இருப்பினும் முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு குறைபாடுகள் தொடர்பில் கவனம் செலுத்துவது அவசியம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அடிக்கடி கை கழுவுதல், இருமல் மற்றும் தும்மும் போது மூக்கு மற்றும் வாயை மூடுதல் உட்பட அடிப்படை சுகாதார நடைமுறைகளை எல்லா நேரங்களிலும் பராமரிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.